வீட்டில் எல்லாருக்குமே வந்து பேக்கரி ஐட்டம் கடையில் வாங்குறது பிடிக்கும்னு சொல்ல முடியாது. வீட்டில் செய்கிறது மட்டும்தான் நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி பாசிப்பயிரில் வந்து லட்டுமா செஞ்சு சாப்பிட்லாம். இது ஏற்கனவே என்னோடய சேனலில் வந்து நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த பாசிப்பயிர் லட்டில் வெள்ளைப்பாகு தான் சேர்த்துருக்கேன். வெள்ளை சீனி சேர்க்கல இனிப்புக்கு. அதனால் எல்லாமே பயமில்லாமல் சாப்பிட்லாம். சளி பிடிக்காது. சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இந்த பாசிப்பயிர் லட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். இது வந்து நான் சின்ன வயசுலேயே வந்து வீட்டில் செய்வேன். ஆனால் வந்து எங்கள் அம்மா அதை செய்ய மாட்டாங்க. நான் தான் வந்து வீட்டில் ஏதாவது எனக்கு இந்த மாதிரி தின்பண்டங்கள் தான் பிடிக்கும். மிக்சர், சேவு, இந்த எண்ணெய் பலகாரங்கள்லாம் ரொம்ப பிடிக்காது. அந்த மாதிரி ரொம்ப பிடிக்காது. இப்படி சாப்பிட்டு பழகிட்டுனா சின்ன வயசு என்ன செய்வேன்னா, அந்த தட்டைப்பயிரெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலலாம் வந்து தேங்காய் பூ போட்டு இந்த மாதிரி வெல்லம் போட்டு சின்ன வயசுலேயே சாப்பிடுவேன். அந்த மாதிரி பழக்கம் தான் இப்போ வரைக்கும் வந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பாசிப்பயிர் லட்டு. பாசிப்பயிரில் லட்டு செஞ்சுருக்கேன். இதில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம். கால்சியம், பாஸ்பரஸ், அயன், தாது பொருட்கள், ஃபைபர் கண்டென்ட் போன்ற சத்துக்கள் உள்ளன. புரோட்டீன் வந்து ரொம்ப அதிகம் இருக்குன்னு சொல்லலாம் இந்த பாசிப்பயிரில். அதுதான் இப்போ லட்டு செஞ்சுருக்கேன். பாசிப்பயிரில் கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது மனித சத்துக்கள் நிறைய இருக்குது. வயிற்றில் உள்ள குழந்தைகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சின்னம்மை, பெரியம்மை போன்ற அம்மை நோய் வந்தவங்களுக்கு இந்த பாசிப்பயிரை வந்து வேக வச்சு சூப்புமாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சத்துக்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம நிறைய ஹாஸ்பிட்டலே பார்த்துருப்போம். ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற சாப்பாட்டிலே பாசிப்பயிறு சாம்பார் மாதிரி வச்சு தருவாங்க. பாசிப்பயிரை எவ்வகையில் நம்ம சாப்பாட்டில் சாப்பிட்டு வரணும். காலரா, மலேரியா, டைபாய்டு போன்ற காய்ச்சல் வந்தவங்களுக்கும் சத்து கிடைக்கிறதுக்காண்டி இந்த பாசிப்பயிரை வந்து சாப்பாட்டில் வந்து சாம்பாராவோ சூப்பாவோ செஞ்சு சாப்பிட்டு வரலாம். பாசிப்பயிறு நம்ம சாப்பாட்டில் எவ்வகையில் சாப்பிடும்போது நினைவுத்திறன் மேம்படும், ஞாபக சக்தி அதிகரிக்க இந்த பாசிப்பயிரை சாப்பாட்டில் எவ்வகையில் சாப்பிட்டு வரணும். அதுதான் வந்து பாசிப்பயிறு லட்டாக செஞ்சுருக்கேன். பாசிப்பயிரை மணத்தக்காளி கீரையோடு நம்ம வந்து மசியல் மாதிரி செஞ்சு சாப்பிடும்பொழுது ஆசனவாய் கடுப்பு நீங்கும். அதே மாதிரி இந்த பாசிப்பயிரை வல்லாரக்கீரையுடன் சேர்ந்து மசியல் மாதிரி செஞ்சாடும்போது நினைவுத்திறன் வந்து அதிகரிக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். பச்சை பயிரில் பாசிப்பயிர்ங்கிற பச்சை பயிரில் நார்ச்சத்தும் புரதமும் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம சாப்பிடும்போது நீண்ட நேரம் பசிக்காமல் நமக்கு வந்து இருக்கிற உணர்வை தரும். அதே மாதிரி அடிக்கடி பசி எடுக்காது, வயிறு சீக்கிரமே நிரம்பிய உணர்வு தரும். இந்த பாசிப்பயிரை நம்ம சாப்பிடும்போது எடை குறைப்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாசிப்பயிரை வந்து நம்ம சாப்பாட்டில் எவ்வளோ சாப்பிடும்போது.
பாசிப்பயிறு லட்டு. பாசிப்பயிரில் vitamin A, B, E, magnesium, potassium. பாசிப்பயிரில் இரும்புச்சத்து அதிகம் இருக்கிறனால இதை அடிக்கடி வந்து சுண்டலாவோ முளைக்க வச்சு நம்ம வந்து சாப்பிடும்பொழுது முடி உதிர்வை தடுக்கலாம். முடி உதிர்வை தடுக்கிறதுக்கு இந்த பாசிப்பயிர் ரொம்ப ரொம்ப உதவுது. ஹேர் லாஸ் உள்ளவங்க வந்து இந்த பாசிப்பயிறு சாப்பாட்டில் அடிக்கடி சாப்பிட்டு வரலாம். பாசிப்பயிரில் விட்டமின்ஸ் நிறைய இருக்கிறதுனால இரத்த நாளங்களில் இரத்த ஓட்டத்தை சீராக்கும். அதே மாதிரி ரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படாமல் பாதுகாக்கும். இந்த பாசிப்பயிறு சாப்பாடை சாப்பிடும்போது ரத்த ஓட்டத்தை சீராக்க பாசிப்பயிறு வந்து அடிக்கடி சாப்பாட்டில் சாப்பிட்டுடலாம். சர்க்கரை நோய் வந்தவங்க சாப்பாட்டில் வந்து பாசிப்பயிறு வந்து எவ்வளோ சாப்பிடணும். ஏன்னா ஃபைபர் கண்டென்ட் அதிகம் உள்ளது. சர்க்கரை நோயை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை உடையது இந்த பாசிப்பயிறு. இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள். இந்த பாசிப்பயிறு தொடர்ந்து சாப்பிடும்போது அடிக்கடி சாப்பாடு சாப்பிட்றதுனால இந்த நார்ச்சத்து இருக்குது பார்த்தீங்களா, அதனால சாப்பிடும்பொழுது நீண்ட நேரம் பசி எடுக்காமல் செய்யக்கூடிய தன்மை உடையது இந்த பாசிப்பயிறு. இந்த பாசிப்பயிறு சாப்பாடு சாப்பிடும்போது நமக்கு சீக்கிரம் சீக்கிரம் பசி இருக்கும் பார்த்தீங்களா, ஏதாவது சாப்பிடும்போது தோணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தோணாது. வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க இந்த பாசிப்பயிறு சாப்பாட்டில் வந்து சுண்டலாவோ முளைக்க வச்சு சாப்பிடும்பொழுது நீண்ட நேரம் பசி எடுக்காது. நம்ம வந்து உடல் எடையை தாராளமாக குறைக்கலாம். பாசிப்பயிரில் vitamin B six, vitamin C, potassium, magnesium, calcium, இரும்பு சத்து போன்ற சத்துக்களின் வளம் நிறைஞ்ச உள்ள.